லூசு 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 ஆடுதே.
இந்த பொம்மை எந்த கடையில வித்துச்சு?
நோத்தா ஈரு கடை.
அடங்கோப்பால போட்டாலும்
ஏய் உங்க அம்மால சொல்றேன், என்ன உங்க சொல்ற?
நீ ஓத்தால சொல்ற, என்னத்துக்கு சொல்ற?
நீ உள்ள வா, உன் பாவாடையை கிழிச்சு விட்டுருவேன்.
நீ உள்ள வேணா ஒரு டவுசரை கிழிச்சு விட்டுறேன்.
உன் சட்டியில கடப்பாறையை ஊத்தி விட்டுருவேன்.
அது ஏற்கனவே ஓட்ட ஓட்ட சட்டி தான், கிழிச்சே விட்டுருவேன்.
உன் மூக்குல பூராட விட்டுருவேன்.
உன் காதுல பள்ளிய விட்டுருவேன்.
உன் உதட்டை பிடிச்சி கிழிச்சு கிழிச்சு ஆக்கி விட்டுருவேன்.
உன் உதட்டுல தவளைய தூக்கி போட்டுருவையா?
போடி உங்க ஓத்தா பிராய்லரு.
போட கோத்தாங்க உம்மால.
போடி உங்க அப்பா இந்த தண்டி இது
எது எங்க அப்பாவுக்கு என்ன அந்த தண்டி?
யானை வெதரு உங்க அப்பா.
ஏய், அனாவசியமா பேசாத. நான் எதுவும் தப்பா தவறா பேச மாட்டேன். தப்பா தவறா பேசுறது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன்.
நான் ஒண்ணுமே செய்யலையே.
நீ ஏன் பேசுற என்கிட்ட?
குளிருக்கு உன்னை உள்ள தூக்கி போட்டேன்னா பூரா பேருமே லென்த் ஆயிருவாங்க.
யாரு என்னே வா வேணா, பாவம் அந்த ஊர் பாவம் இருக்க, இல்லாட்டி ஊரையே எழுதி வாங்கிட்டு போயிருவேன் பாத்துக்க.
ஊரை நீ எழுதி வாங்கினேன்னா உன் சொலவை வாங்கிடுவேன்.
எதை வாங்குவ?
உன் சொலகை.
ஊரே எழுதி வாங்கிட்டு நீ என்ன முண்டை என்ன வாங்குற? போயா.